அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லியிருக்கீங்க, நீங்க வந்து பைபிளை தப்பா படிக்கிறீங்க, தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு எனக்கு ஒரு கனவு வந்தது. இந்த கனவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். ஜாதி சம்பந்தமா இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு ஈக்குவலாக தான் வந்தது. என்ன அப்படின்னா, ஒரு கோயிலில் வந்துட்டு ஒரு சில குறிப்பிட்ட இனத்து மக்களை வந்து உள்ள விடாம நிப்பாட்டுற மாதிரியும், ஸோ அதுக்கு வந்து நான் போய் கேட்குறப்ப வந்துட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய கோட்டைச்சுவரை எழுப்பியிருக்காங்க. அவங்க வந்து சொல்றது என்னன்னா, இந்த கோட்டைச்சுவரை தாண்டி அந்த இனத்து மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் போடும்போது அந்த இடத்துல என்னையவே வந்துட்டு நான் கேள்வி கேட்டேன் அப்படிங்கறக்காக வந்துட்டு என்னைய துரத்துறாங்க. அது மட்டும் இல்ல, என்னை வரக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கியிருக்காங்க. வாங்கி கொண்டு வந்து என்னை வெளியே துரத்துறாங்க. ஸோ அப்ப நான் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த ஜாதின்ற மிகப்பெரிய இந்த சுவத்தை வந்து நான் உடச்சி காட்டுவேன்டா, எனக்காடா வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறீங்க, இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு கூடி சீக்கிரம் வந்து இந்த சுவத்தை உடச்சி அந்த மக்களை நான் உள்ள கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு, அதே நேரத்தில் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருந்தது. ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த சேலத்தில் கலவரம் வந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி சம்பந்தமாக தான் கலவரம் வந்தது. நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், இந்த ஜாதின்றது மனிதனுக்குள்ள வெறி மட்டும் இல்லை, ஜாதியா இருக்கட்டும் மதமா இருக்கட்டும், அவனை வந்து ரொம்ப மிகப்பெரிய கொடூரமான ஒரு மிருகமா மாத்திரும். இருக்கலே மிகப்பெரிய சைத்தான் அப்படின்னா அந்த ஜாதியும் மதமும் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த சுவற்றை வந்து எப்போ உடச்சி எடுக்கிறோமோ அப்பதான் மனுஷன் மனுஷனா இருப்பான். ஸோ இதை புரிய வைக்கிறதுக்கு தான் நானும் காட்டு காட்டு கத்துறேன். பட் இருந்தாலும் எல்லாருமே என்னைய தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. நோ ப்ராப்ளம், நான் எப்பயுமே வந்துட்டு எல்லாத்தையும் கேஷுவலாக எடுத்துக்குவேன். நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் என்னுடைய பாதையில சரியா போய்கிட்டே தான் இருப்பேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதனால் வரைக்கும் என்னுடைய பாதையை நான் யாருக்காகவும் நிறுத்தினது கிடையாது, மாத்தினது கிடையாது. அதுல மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனா போய்கிட்டே இருந்திருக்கேன். அதனால தான் நான் இப்போ ஒரு யூடியூபராகவும் உங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்திருக்கேன். நான் ஒன்றும் பெரிய யூடியூபர்லாம் இல்லை தான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு 600 பேர் கேட்குறாங்க. அதில் குறைஞ்சது ஒரு 200 பேருக்கு நான் சொல்ற விஷயம் கரெக்டாக புரிஞ்சாலே போதும், எல்லாருக்கும் புரியணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ ஓகே மக்களே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தேவன்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்குரிய பலன்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. சரி, அது என்னங்கிறத பார்த்துலாம். உங்களுக்காக விக்கிரகங்களை ஏற்படுத்தாதீர்கள், உங்கள் நாடுகளில் சிலைகளையோ நினைவு சின்னங்களையோ வணங்குவதற்காக ஏற்படுத்தாதீர்கள், ஏனென்றால் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். எனது சிறப்பான ஓய்வு நாட்களை நினைவில் கொள்ளுங்கள், எனது பரிசுத்தமான இடங்களை பெருமைப்படுத்துங்கள், நானே கர்த்தர். எனது சட்டங்களையும் கட்டளைகளையும் நினைவில் கொண்டு அவற்றுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் இவற்றை செய்தால் நான் உரிய பருவத்தில் மழையை தருவேன், நிலம் நன்றாக விளையும், மரங்கள் நல்ல பழங்களை தரும், திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரை உங்கள் பேரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரை திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் நாட்டில் சுகமாக குடியிருப்பீர்கள். உங்கள் நாட்டில் சமாதானத்தை உருவாக்குவேன், நீங்கள் பாதுகாப்புடன் இருப்பீர்கள். எவரும் வந்து உங்களை நெருங்கி அச்சுறுத்த முடியாது. தீமை செய்யும் மிருகங்களை நாட்டுக்கு வெளியே வைத்திருப்பேன். வேறு படைகளும் உங்கள் நாட்டின் வழியாக கடந்து செல்லாது.
நீங்கள் உங்களது பகைவர்களை துரத்தி சென்று தோற்கடிப்பீர்கள். உங்கள் வாளால் அவர்களை கொல்வீர்கள். 5 பேரான நீங்கள் 100 பேரை விரட்டிச் செல்வீர்கள். 100 பேராக இருந்தாலும் நீங்கள் 10,000 பேரை விரட்டிச் சென்று அவர்களை வாளால் வெட்டி கொல்வீர்கள். சோ கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு விக்கிரகத்தையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது உங்களுக்காக எந்த ஒரு கடவுளையும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் தான் உங்களுடைய கடவுள். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து இருக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பா இருக்கலாம், அதுக்கு நான் கேரண்டி தர்றேன். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய சக்திகளை தர போறேன். அதன் மூலமா வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களை எதிர்த்து வரக்கூடிய உங்களுடைய பகைவர்களை வந்து நீங்க ஈஸியா ஜெயிச்சலாம். இப்போ வந்து ஒரு 100 பேர் உங்களை எதிர்த்து வர்றாங்க அப்படின்னா இவங்க ஒரு 5 பேர் மட்டும் இருந்தா போதுமா, அந்த 100 பேர் எதிர்த்து நின்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதாங்கிறத நான் உங்க கையிலே விட்டுறேன். ஏன் அப்படின்னா எனக்கே வந்துட்டு சில விஷயங்கள் பிடிக்காது, சில விஷயங்கள் பிடிக்கும். ஸோ என்னுடைய கருத்துக்கள் சொல்றதை விட உங்களுடைய கருத்துக்களை நீங்களே சொல்லுங்க. அடுத்த பாயிண்ட் போவோம். நான் உங்கள் மேல் கவனமாக இருந்து நிறைய குழந்தைகளை நீங்கள் பெறும்படி செய்வேன். நான் எனது உடன்படிக்கையை பாதுகாப்பேன். நீ ஒரு ஆண்டு விளைச்சலை போதுமான அளவிற்கு மேல் பெற்றிருப்பீர்கள். புதிய விளைச்சலும் பெறுவீர்கள். புதியதை வைக்க இடமில்லாமல் பழையதை எறிவீர்கள். உங்கள் நடுவே எனது ஆராதனை கூடாரத்தை அமைப்பேன். நான் உங்களிடமிருந்து விலகிச் செல்ல மாட்டேன். நான் உங்களோடு நடந்து உங்கள் தேவனாக இருப்பேன். நீங்களே எனது ஜனங்கள், நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தீர்கள், நான் உங்களை அங்கிருந்து மீட்டு வந்தேன். அடிமையாக நீங்கள் சுமந்த பாரத்தால் முதுகு வளைந்து போனீர்கள். நான் உங்கள் துகத்தடிகளை உடைத்து உங்களை நிமிர்ந்து நடக்க செய்வேன். இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு அடிமையா இருக்கிறவங்களாம் அந்த அடிமைத்தனத்துல இருந்து மீட்டெடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல கடவுள், நல்ல மனிதனுக்கு அடையாளம். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய கடவுள் கடவுளாவே நடந்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இஸ்ரவேலுடைய மக்கள் வந்து ரொம்ப காலமா அடிமையா இருந்தாங்கல்ல, ஸோ அவங்கள மீட்டெடுக்கிறப்ப இவர் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து அடிமையா இருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு உங்க முதுகெல்லாம் கூன் விழுந்து போச்சு. ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து கூடிய சீக்கிரம் சரி பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஸோ அடுத்ததா தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்குரிய தண்டனைகள். நீங்கள் எனக்கு கீழ்ப்படியா விட்டாலோ அல்லது என் கட்டளையை பின்பற்றாமல் விட்டாலோ கீழ்கண்ட தீமைகள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எனது சட்டங்களுக்கு கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிய மறுத்தால் எனது உடன்படிக்கையை மீறினவர்களாக மாறுவீர்கள். நீங்கள் அவ்வாறு செய்தால் நான் உங்களுக்கு மோசமான தீமைகளை உருவாக்குவேன். நோய்களையும் காய்ச்சல்களையும் உங்களுக்கு வரச் செய்வேன். அவைகள் உங்கள் கண்களையும் ஜீவனையும் கெடுக்கும். நீங்கள் செய்யும் பயிர் விளைச்சலில் நீங்கள் வெற்றி பெற முடியாது. உங்கள் பகைவர்கள் உங்களது விளைச்சலை உண்பார்கள். நான் உங்களுக்கு எதிராக இருப்பேன். எனவே உங்களை உங்கள் எதிரிகள் வெல்வார்கள். அவர்கள் உங்களை வெறுத்து ஆட்சி செலுத்துவார்கள். உங்களை எவரும் துரத்திவிட்டாலும் நீங்கள் பயந்து ஓடுவீர்கள். இவற்றிற்கு பிறகு நீங்கள் கீழ்ப்படியாவிட்டால் உங்கள் பாவங்களுக்காக 7 மடங்கு தண்டிப்பேன். உங்கள் பெருமைக்குரிய பெரிய நகரங்களை எல்லாம் அழிப்பேன். வானம் உங்களுக்கு மழை தராது, நிலம் விளைச்சல் தராது. நீங்கள் கடினப்பட்டு உழைப்பீர்கள், ஆனால் விளைச்சல் கிடைக்காது. உங்கள் மரங்களுக்கு பழங்கள் தராது. அல்லது இத்தனைக்கு பிறகும் எனக்கு எதிராகவே நீங்கள் மாறி கீழ்ப்படிய மறுத்தால் உங்களை 7 மடங்கு கடுமையாக தண்டிப்பேன். உங்களது பாவங்கள் அதிகரிக்கும் போது உங்களது தண்டனைகளும் அதிகமாகும். ஆக்சுவலி வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்ல கேட்டிருந்தேன், இந்த மாதிரி வந்துட்டு நான் தவறு செஞ்சால் என்னை தண்டிக்கணும், பட் என்னுடைய ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியும் தண்டிக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு சொல்லியிருந்தாங்க, இல்லை இல்லை நீங்கள் தப்பு பண்ணுறா உங்க ஃபேமிலியும் தண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, இன்னொரு கொஸ்டின். இப்போ உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து உங்களுடைய பணத்தை மட்டும் இல்லை நிறைய பேருடைய பணத்தை வந்து கொள்ளையடிச்சு வச்சுக்கிறான். ஸோ அப்போ வந்து உங்களுடைய கடவுள் வந்து தண்டனை கொடுக்கும்போது அவனுக்கு மட்டும் கொடுக்கணுமா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய மொத்த மக்களுக்கு சேர்த்து கொடுக்கணுமா? மழை பெய்யாமல் இருக்கிறது, வறட்சியை கொடுக்கறதுங்கிறது மொத்தமாக ஒரு நாட்டையோ இல்லை ஒரு கிராமத்தையோ பாதிக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை செய்யறது தவறு தானே? அந்த மாதிரி தானே இங்கேயும் சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு எதிராக காட்டு மிருகங்களை அனுப்புவேன், உங்கள் பிள்ளைகளையும் உங்களிடமிருந்து அவை பிரித்து கொண்டு போகும். அவை உங்கள் மிருகங்களை கொல்லும், அவை உங்கள் ஜனங்களை அழிக்கும். ஜனங்கள் பயணம் செய்ய அஞ்சுவார்கள், சாலைகள் வெறுமையாகும். இவை அனைத்தும் நடந்த பிறகு நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை எனில் என்றாலோ மேலும் எனக்கு எதிராக இருந்தாலோ நானும் உங்களுக்கு எதிராக மாறுவேன். ஆம், கர்த்தராகிய நான் உங்கள் பாவங்களுக்காக 7 மடங்கு தண்டிப்பேன். நீங்கள் எனது உடன்படிக்கையை மீறி இருந்தால் நான் உங்களை தண்டிப்பேன். உங்களுக்கு எதிராக நான் படைகளை கொண்டு வருவேன். சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்ற மாதிரியே வருது, அதுதான் காண்டாகுது. நீங்கள் பாதுகாப்பாக உங்கள் நகரங்களுக்கு ஓடுவீர்கள், ஆனால் உங்களுடைய நோய்களை பரவச் செய்வேன். மேலும் உங்களுக்கு எதிரிகளை உங்களை தோற்கடிப்பார்கள். அந்த நகரத்தில் உண்பதற்கு குறைவான அளவிலேயே தானியங்கள் இருக்கும். ஒரு அடுப்பில் 10 பெண்கள் அவர்களது எல்லா உணவையும் சமைக்க முடியும். நீங்கள் அதை உண்ட பிறகு பசியோடு இருப்பீர்கள். நீங்கள் அதற்கு மேலும் என்னை கவனிக்காவிட்டாலோ எனக்கு எதிராக திரும்பினாலோ நான் உண்மையாகவே எனது கோபத்தை காட்டுவேன். ஆம், கர்த்தராகிய நான் உங்கள் பாவங்களுக்காக உங்களை 7 மடங்கு தண்டிப்பேன். நீங்கள் மிகவும் பசியாவதனால் உங்கள் மகன்களையும் மகள்களையும் தின்பீர்கள். நான் உங்களது உயர்ந்த மேடைகளை அழிப்பேன். உங்களது நறுமண புகை பலி பீடங்களை உடைப்பேன். உங்களது பிணங்களை உங்களது உயிரற்ற விக்கிரகங்கள் மேல் போடுவேன். நீங்கள் எனது வெறுப்புக்கு ஆளாவீர்கள். நான் உங்கள் நகரங்களை அழிப்பேன். உங்கள் பரிசுத்தமான இடங்களை வெறுமையாக்குவேன். உங்கள் பலிகளின் மணத்தை நுகர மாட்டேன். உங்கள் நிலங்களை வெறுமையாக்குவேன். அதிலேயே குடியிருக்கும் உங்கள் பகைவர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். தேசங்கள் எங்கும் உங்களை சிதறடிப்பேன். நான் எனது வாளை உருவி உங்களை அழிப்பேன். உங்கள் வயல்கள் பாழாகும். உங்கள் நகரங்கள் அழிந்து போகும். நீங்கள் உங்களது பகைவர்களின் நாட்டிற்கு கொண்டு செல்லப்படுவீர்கள். உங்கள் நாடுகள் வெறுமையடையும். இறுதியில் உங்கள் வயல்கள் ஓய்வு பெறும். அவை ஓய்வு காலத்தில் மகிழ்ச்சியை அனுபவிக்கும். வயல்கள் 7 ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வு பெற வேண்டும் என்று சட்டம் கூறுகின்றது. நீங்கள் அங்கு குடியிருந்த போது ஓய்வு பெறாத அந்த நிலங்களை பாழாய் கிடந்து ஓய்வு பெறும். உங்களில் உயிரோடு இருப்பவர்களை பகைவர்களின் நாடுகளில் தைரியம் இழந்து தவிக்கச் செய்வேன். அசைகின்ற இலைகளில் சத்தமும் அவர்களை அச்சுறுத்தி விரட்டும். அவர்கள் எதற்கெடுத்தாலும் அஞ்சுவார்கள். யாரும் துரத்தி விட்டாலும் யாரோ அவர்களை வாளெடுத்துக் கொண்டு துரத்துவது போன்றே ஓடிக்கொண்டிருப்பார்கள். யாரும் துரத்தாமல் விட்டாலும் கூட அவர்கள் ஓடி ஒருவர் மேல் ஒருவர் விழுவார்கள். எதிரிகளை எதிர்த்து நிற்க பலம் உங்களுக்கு இல்லாமல் போகும். வேறு நாடுகளை நீங்கள் காணாமல் போவீர்கள். உங்கள் பகைவர்கள் நாடுகளில் மறைந்து போவீர்கள். உங்களின் உயிரோடு இருப்பவர்கள் தங்கள் பாவங்களால் பகைவர்கள் நாட்டில் அழிவார்கள். அவர்கள் தம் முற்பிதாக்கள் செய்தது போலவே தங்கள் பாவங்களால் அழிவார்கள். நான் 100 தடவை சொல்லியிருக்கேன். இவர் ஒரு தடவை கூட வந்து கர்த்தர் மாதிரியே பேசின மாதிரியே தெரியல. கரெக்டா அந்த மதவெறியும் இனவெறியும் இருக்கிற ஒருத்தர் எழுதுன மாதிரி தான் இருக்கு. பாருங்களேன், இப்ப கூட வந்து விக்கிரகங்கள் செய்யாதீங்கன்றாரு. சரி ஓகே, அது கூட ஒரு வகையில எடுத்துக்கலாம். ஆனா அதையும் மீறி நீங்க செஞ்சீங்க, வேற சாமியை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களையும் கொல்லுவேன், அது போக வந்துட்டு உங்க வாரிசையும் வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துவேன், வேற ஒரு எதிரி நாட்டில் கொண்டு போய் விட்டு இது பண்ணுவேன். ஸோ நான் தான் சொல்றேன்ல, ரொம்ப முரண்பாடான விஷயங்களாக தான் இவர் பேசுவார். இவர் வந்து அந்த விக்கிரகங்கள் மேல பிணத்தை தூக்கி போடுறதுன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமான மட்டமான செயல். நான் 100 தடவை சொல்லிட்டேன், நிறைய அதுல கேவலமான மட்டமான செயல்லாம் இருக்குன்னு. நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கோங்க, பட் என்னைய பொறுத்த வரைக்கும் இது தவறு. இதை சொன்னா நம்மளை வந்து சாத்தான்பாங்க. சரி ரைட் ஓகே, அடுத்ததுக்கு போவோம். கர்த்தரின் காணிக்கைகள். கர்த்தருக்கான பலிகளாக சில மிருகங்களையும் பயன்படுத்தலாம். ஒருவன் இத்தகைய மிருகங்களை கொண்டு வந்தால் அவை பரிசுத்தம் அடைந்துவிடும். அவன் அந்த மிருகத்தை கர்த்தருக்கு தருவதாக வாக்களித்திருக்கலாம். எனவே அவன் அதற்கு பதிலாக வேறு மிருகத்தை கொண்டு வர முயலக்கூடாது. மோசமான மிருகத்திற்கு பதிலாக நல்ல மிருகத்தையோ, நல்ல மிருகத்திற்கு பதிலாக மோசமான மிருகத்தையோ கொண்டு வர முயற்சி செய்யக்கூடாது. அவ்வாறு ஒருவன் செய்தால் அந்த இரண்டு மிருகங்களுமே பரிசுத்தமாகி விடுவதால் இரண்டுமே கர்த்தருக்குரியதாகிவிடும். இந்த பைபிள் படிக்கிறதே நிப்பாட்டிடலாமான்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா இதுல வந்துட்டு மதவாதத்தை பரப்புதா அப்படிங்கிறதான் என்னுடைய சந்தேகமே. ஸோ இதை கேட்டோம் அப்படின்னா ஏற்கனவே எழுதினச்சு இதுல புக்கோ இதை வந்துட்டு நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே, இந்த பழைய புத்தகத்தை வந்து நான் இதோட முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு உங்களுக்காக அந்த புதிய புத்தகத்தை வந்து நான் போடுறேன். அதுல என்னதான் இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். உங்களுடைய இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நான் அடிச்சு சொல்லுவேன், கர்த்தருங்கிறவர் நல்ல கடவுள் தான். ஆனா அவருடைய பெயரை வச்சு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கான் பாருங்க, அவன் கேடு கெட்டவன் தான் நான் சொல்லுவேன் அநேகமா. ஏன் அப்படின்னா அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மத வெறிய புகுத்திருக்கான் இந்த புத்தகத்துல. இந்த பாருங்க, இப்ப கூட வீட்டின் மதிப்பு தொகை. ஒருவன் தனது வீட்டிற்கு கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அர்ப்பணித்தால் அதன் விலையை ஆசாரியான் முடிவு செய்ய வேண்டும். அவ்வீடு நல்லது கெட்டது என்பது பற்றி வேறுபாடு இல்லை. ஆசாரியான் தீர்மானிப்பதே அவ்வீட்டின் விலையாகும். ஆனால் வீட்டுக்காரன் அவ்வீட்டை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் வீட்டின் விலையோடு 1/5 சேர்த்து கொடுக்க வேண்டும். பின்பு வீடு அவனுக்குரியதாகும். இந்த நம்மளுடைய மடத்தனமான ஒரு செயல் அப்படின்னா எதை தெரியுமா நான் சொல்வேன்? முக்கியமான விஷயம் நம்மளுடைய சொத்துக்களை வந்துட்டு கடவுளுக்கு எழுதி கொடுக்கிறது. அதாவது வந்து இப்ப ரீசெண்டா வந்துட்டு நான் நிறைய கேள்விப்பட்டதுன்னா, திருப்பதி கோயில் இந்துக்களுக்கு வந்து திருப்பதி கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்களுடைய சொத்துக்களை வந்து திருப்பதி கோயிலுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன் கடவுள் கேட்டாரா எனக்கு உன் நிலத்தை எழுதி கொடு அதை கொடுன்னு? இவனுங்களா வந்து ஏமாத்தி வாங்கினதோ இல்லை அவங்களோட பாவத்தை கழிக்கிறதுக்காக கடவுளுக்கு செய்யறாங்க. நல்லா தெரிஞ்சவங்க, உங்களுடைய பாவத்தை கழிக்கிறதுக்காக நீங்க கடவுளுக்கு லஞ்சம் கொடுத்தா அதை கடவுள் அக்செப்ட்லாம் பண்ணிக்கலாம் மாட்டாரு. இந்த புத்தகத்துல என்ன வேணாலும் போடட்டும், ஆனா இதெல்லாம் வந்து கடவுள் கண்டுக்கவே மாட்டாரு, போங்கடா அப்படின்றவாரு. அவருக்கு தேவை என்ன அப்படின்னா நியாயம். ஆமாங்க, அவர் வந்து தெராசு மாதிரி, ஸோ எடை பார்த்து தான் இது பண்ணுவார். அதாவது முள்ளு நேரா நிற்கும்ல, அது மாதிரி தான் அவர் எப்பயுமே நியாயமானா தான் இருப்பாரு. ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்ன்றவர் மிகப்பெரிய நீதிமான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அவர் யாருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டா பார்த்து செஞ்சுக்குவாரு.
நிறைய வந்து இந்த சின்ன குழந்தைகள் இறக்கிறதாகட்டும், சில பேர் வந்து ரொம்ப அல்பாயுசில் போகிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காரணம் அவரவர்கள் செய்த அந்த கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து இந்த பைபிளை படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப ஒரு மடத்தனமான ஒரு புத்தகமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40 எபிசோடுக்கு மேலே வந்துட்டு நான் இந்த பைபிளை பற்றி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 160 பக்கத்துக்கு மேலேயே போட்டாச்சு. ஆனாலும் இந்த புத்தகத்தில் நல்ல விஷயம் இருக்கான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி மதத்தை வந்து ரொம்ப வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பழைய புத்தகம் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. சரி ஓகே, இந்த பழைய புத்தகத்தை விட்டுறலாம். ஆனால் இதே இது புதிய புத்தகம் இருக்குல்ல, அதில் என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ நாளையிலிருந்து அந்த புதிய புத்தகத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். ஸோ அதில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். மிருகங்களோட மதிப்பு தொகை, ஒரு மனிதனுடைய சொத்து மதிப்பு, அதுக்கப்புறம் சிறப்பு காணிக்கை, இந்த மாதிரி தலைப்புகள் இருக்குது இதுல. ஸோ இன்னையிலேருந்து இந்த புத்தகத்தை படிக்கிறதே நான் நிப்பாட்ட போறேன். நான் வந்து ஒரு புத்தகம் எடுத்தேன் அப்படின்னா நல்ல கருத்துக்கள் இருக்கும்னு நினச்சி தான் எடுப்பேன். பட் இதுல வந்துட்டு ஒரு 10 வச்சுக்கோங்க, அந்த 10ல ஒரே ஒரு நல்ல கருத்தா இருக்கு. மிச்ச 10மே அந்த மதவாதத்தையும் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய மத வெறியையும் தான் காட்டுதே தவிர மற்றபடி இதுக்கெல்லாம் கர்த்தர் சொல்லியிருப்பாருங்கிறது சாத்தியமே இல்லை. கர்த்தர் சொல்லாத விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு நிறைய பாதிரியார்கள் ஏமாத்துறாங்க. ஸோ நீங்க வந்து நிறைய பைபிள் மேலையும் கர்த்தர் மேலையும் ரொம்ப மரியாதை வச்சிருக்கீங்க. ஆனா தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி தவறான கருத்துக்களை தயவு செய்து ஏத்துக்காதீங்க. அது எந்த மதமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எதிர்த்து கேள்வி கேளுங்க. அப்பனா மட்டும்தான் முடியும். ஒருத்தர் சொல்லி இருந்தாரு, கடவுளை ஆராயக்கூடாது, அவரை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு. கடவுளாவே இருந்தாலுமே தப்பு அப்படின்னு தெரிஞ்சா அதை வந்து தட்டி கேளுங்க, அதுதான் கடவுளுக்கும் பிடிக்கும். ஸோ இந்த இதோட முடிச்சுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். சரி, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளைக்கு வந்துட்டு புதுசா ஒரு புத்தகம் ஆரம்பிக்க போறேன். அது என்ன புத்தகம் அப்படின்னா ரொம்ப இல்ல, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான புத்தகம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு நல்ல புத்தகத்தோட ஆரம்பிக்க போது. ஸோ இந்த மாதிரி புத்தகத்தை படிக்கிறோட அதை படிக்கிறது எவ்வளவு மேலும் தோணுச்சு, அதனால தான் அதுக்கு தாவிட்டேன். உடனே நீங்க நினைச்ச கூடாது கர்த்தர் வந்து இவரை தண்டிச்சிட்டார் அதனால தான் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. எனக்கு இந்த புத்தகத்தை படிக்கவே பிடிக்கல. இது ஆல்மோஸ்ட் வந்து பைபிளாங்கிறதே எனக்கு டவுட்டாவே இருக்குது. ஸோ அதனால வேணான்னு விட்டுட்டேன். சரி ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.